ஐயோ, டைம் ஆயிருச்சு. ஏங்க, நீங்களும் சீக்கிரமா கிளம்பி சட்டு புட்டுன்னு வந்துருங்க. என்னன்றது தெரிஞ்சுக்க வீடியோ ஃபுல்லா பாருங்க.
அட, இந்த ஃபெஸ்டிவலுக்கு மல்லிகாவோட கேஷ்பேக் பொங்கல் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அண்ட் நீங்க 20,000 ரூபாய்க்கு மேல பொருள் வாங்கினா உங்களுக்கு 1000 ருபீஸ் கிஃப்ட் வவுச்சர் இருக்கு. இதுல mixie 1790, grinder 2490, fridge 12,990, TV 8490, home theatre 5990, AC 25,990, chimney plus accessories 7990, iron box 540, kettle 490, ceiling fan 2 நாஸ் 2490, cooker plus தவா 2026, சேர் 490, டைனிங் செட் 9490, ரெக்லைனர் சோஃபா 13,990, wooden cot mattress and pillow 17,490 மட்டும்தான். Wardrobe and dressing table 8490, mixie plus cooker 2026, cooker plus induction 2026. இந்த 2026 பொங்கலுக்கு மாஸ் ஆஃபர்ஸ் ஜனவரி 20 வரைக்கும் நம்ம Trichy திருநகர்ல லொகேட் இருக்கிற Mallika பர்னிச்சர்ல கொடுத்துட்டு இருக்காங்க. அண்ட் நீங்க இங்க பண்ற எல்லா பர்ச்சேஸ்க்குமே உங்களுக்கு ரிவார்ட் பாயிண்ட்ஸும் ஆட் ஆகும். அண்ட் இவங்களோட மோஸ்ட் அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு இவங்களோட யூடியூப் அண்ட் இன்ஸ்டா பேஜை உடனே ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க.